மக்களுக்கும் இவ்விழாவினை ஏற்பாடு செய்து கொடுத்த விழா குழுவினர்களுக்கும் இவ்விழாவினை தலைமை ஏற்றிக் கொண்டு நடத்தி கொண்டிருக்கும் நடுவரம் அவர்களுக்கும் என் இரு அணியினருக்கும் என் பணிவான வணக்கத்தை கூறிக்கொண்டு என் உரையை துவங்குகிறேன். அம்மா அம்மா, பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ திருமாலின் முந்தியில் பிறந்தோன், திருமாலோ அலைகடலில் துயில் கொள்பவன், அலைகடலோ ஜடாமுடியின் கலசத்தில் அடக்கம், ஜடாமுடியின் கரசமோ புவியின் ஒரு கைப்பிடி மண், புவியோ அரவானின் ஒரு தலை பாகம், புவியோ அரவானின் ஒரு தலை பாகம், அரவானோ உமையவளின் சிறுவிரல் மோதிரம், உமையவளோ சிவனின் ஒடுக்கம், சிவனோ தொண்டனில் ஒடுக்கம். அம்மா, பக்தி என்பது எளிமையின் நோக்கம். அம்மா, எல்லா மதங்களும் சமயம், இஸ்லாம் ஆகட்டும், எனக்கு இஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, இஸ்லாம் ஆகட்டும், கிறிஸ்துவராகட்டும், புத்தராகட்டும், சைனீஸ் ஆகட்டும், அனைத்து மதங்களும் அன்பினை மட்டுமே போதிக்கின்றது. அம்மா, அவங்க எங்களுடைய எதிரணி தானே தவிர எதிரி அணி அல்ல. தண்ணி கொடுத்தமா குடிக்கவே இல்லை.
அவங்களுடைய பேச்சினுடைய வேகத்துல அவங்க கவனிக்காம விட்டுருப்பாங்க சார்.
தொண்டை கீச்சு கீச்சுக்குது, அக்காவுக்கு தண்ணி கொடுக்கலான்னு கொண்டு வந்து கொடுத்தேன். மைக்கை ஆன் பண்ணி கொடுத்தோம். ஆனா எங்களை எதிரணி மாதிரியே பாக்குறாங்க. அந்த மைக்கை ஆன் பண்ணாதான் பேச முடியும். ஆன் ஆன் ஆம்புலன்ஸ்ல கூட ஆன் தான். ஏன்னா அவங்க சீர் சிங்காச்சரத்துல போய் சேர்ந்துருவான். அம்மா, நாங்கள் எளிமையின் அடையாளம். ஆண்கள் துறவு என்பது எளிமையின் அடையாளம். அம்மா, இப்போ ஒரு அம்மா யூடியூப்ல தானே சாமின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா சாமிக்கு போற அனைத்து நகைகளும் போட்டுக்கொண்டு தலையில் கிரீடம் வைத்துக் கொண்டு துறவு இருக்கிறார்கள். அன்னபூர்ணி அம்மா, பேரை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், சார் சொல்லிட்டாரு. இது சென்சார்ல கட் பண்ணிடுங்க. அம்மா, பேச்சாளர்களுக்கு கைத்தட்டல் என்பது காது வழியாக உண்கின்ற உணவு. பேச்சாளர்களுக்கு கைத்தட்டல் என்பது காது வழியாக உண்கின்ற உணவு. அதை நீங்கள் அதிகமாக கொடுக்க கொடுக்க நாங்கள் நல்ல இன்னும் சத்தமாக பேசுவோம் என்று கூறி,
கைத்தட்டலை வாங்கிறது கூட ஒரு வித்தை இருக்குது. அந்த வித்தை உங்ககிட்ட நல்லா இருக்குது தம்பி.
செருப்பை காலில் அணியுங்கள், சிரிப்பை வாயில் அணியுங்கள், டாக்டரிடம் செல்கின்ற செலவு குறையும் என்று கூறி அம்மா, வள்ளலார் 63 நாயன்மார்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் 64வது நாயன்மார் வாரியார் சுவாமிகள் அவர்கள். வாரியார் சுவாமிகள் எப்பொழுதும் தன்னிடம் ஒரு திருநீர் பை வைத்திருப்பார். அந்த திருநீர் பையில் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா என்று சொல்லி பூசிக்கொள்வார். அதை நம்ம பசங்க செவுத்துக்கு சுண்ணாம்பு அடிச்ச மாதிரின்னு அவர் கிண்டல் பண்ணாங்க. வாரியார் சுவாமிகள் எப்படி சொன்னார் தெரியுங்களா? தம்பி, கடவுள் குடியிருக்கும் வீட்டிற்கும் மனிதன் குடியிருக்கும் வீட்டிற்கும் மட்டுமே சுண்ணாம்பு அடிப்பார்கள், குட்டி செவுத்திற்கெல்லாம் அடிக்க மாட்டார்கள் என்றார். திருநீர் பூசிக்கொள்வது பூசிக்கொள்ளாமல் இருப்பது குட்டி செவருக்கா, அதனால தான் நாங்க பூசிக்கொண்டோம். அவங்க அதையும் பட்டைன்னு சொல்றாங்க, நாங்க திருநீருன்னு சொல்றோம். வாரியார் சுவாமிகளிடம் ஒரு பையன் கேட்டான், இளைஞர் தான், ஏன்னா இளைஞனாவே பக்திக்கு எதிரானவர்கள் என்று ஒரு பொருள் இருக்கு. அவன் கேட்கிறான், ஐயா, கடவுள் என்பவர் நீக்கமற நிறைந்திருப்பவர், ஏன் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும் என்று. வாரியார் சுவாமிகள் சொன்னார், பசுவிற்கு பால் வரும் என்று கொம்பில் கறந்தால் பால் வராது தம்பி, காதில் கறந்தாலும் பால் வராது, மடியில் கறந்தால் தான் பால் வரும். ஆலயத்தில் சென்று இறைவனை வழிபட்டால் மட்டுமே அருள் கிடைக்கும் என்றார். இந்த விபூதி பூசுறதுக்கு அயல்நாட்டுக்காரர்கள் பழனிக்கு அடிக்கடி அயல்நாட்டுக்காரர் வருவாங்க, அனைத்து கோயில்களுக்கும் வருவார், எஸ்பெஷலி பழனி. பழனிக்கு அயல்நாட்டுக்காரர்கள் வந்திருந்தாங்க. அதுல விபூதியில பாத்தீங்கன்னா எக்ஸ்பிரி டேட் இருக்காது. அவர் கேட்டிருக்காரு, எல்லாத்துக்கும் எக்ஸ்பிரி டேட் இருக்கு, ஏன் இந்த விபூதிக்கு மட்டும் இல்லைன்னுட்டு. அதுக்கு வாரியார் சுவாமிகள் சொன்னாராம், தம்பி, இந்த உலகத்திலேயே எக்ஸ்பிரி டேட் இல்லாத ஒரே பொருள் என்றால் அது விபூதி மட்டுமே என்றார். அடுத்து சொன்னாராம், இந்த விபூதியை நீ பூசிக்கிட்டேன்னா உன்னோட எக்ஸ்பிரி டேட் தள்ளி போகண்டான்னுட்டு. ஸோ விபூதி பூசுறதுக்கு யாரும் நாங்க கூச்சப்படுறதே கிடையாதும்மா. அம்மா, திருமணமான பெண்கள் வடுகில் குங்குமம் வைக்க வேண்டும். ஆனா இப்ப தாலியே யாரும் போட்டுக்கிறது இல்லை. அப்புறம் எங்கம்மா பக்தி நம்ம பாக்குறது? நான் கிராமப்புறத்தை பத்தி சொல்லவே இல்லை. ஏன்னா பக்தி நெறியும் பண்பாடும் கலாச்சாரம் வாழுகின்ற ஒரே இடம் நம்மளுடைய கிராமங்கள் மட்டுமே. ஆனா நகரப்புறங்கள் இன்னும், ஆனா தயவு செஞ்சு நகரப்புறத்தில் வாழ்க்கையை நீங்கள் சென்று விடாதீர்கள் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா வாரிகள் சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சீடர் விவேகானந்தர் மத சொற்பொழிவிற்காக அமெரிக்கா சென்றிருந்தார், சிகாகோவிற்காக. இந்து மதத்தின் பெருமைகளை பேசவும் உலக சமய மாநாடு அனைத்து சமயங்களை பற்றி பேசவும் அனைத்து மதத்தினரும் வந்திருந்தார்கள். விவேகானந்தர் சிகாகோவில் பேசும் பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த டைமிங் 10 மினிட்ஸ். அனைத்து மதத்தினரும் துவங்கிய வார்த்தை டியர் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன்ஸ் என்று ஆரம்பித்தார்கள். ஆனால் இந்து மதம் மட்டுமே, இங்கே இதை பதிவு செய்ய விரும்புகிறேன் நடுவர் அவர்களே, இந்து மதம் மட்டுமே சகோதர சகோதரிகளே என்று ஆரம்பித்தார். நாங்கள் அனைவரையும் சகோதர சகோதரர்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
Dear brothers and sisters,
Dear brothers and sisters அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அம்மா, கைத்தட்டல் மட்டுமே 2 நிமிடங்கள் ஒலித்தது. ஆனா அவர் கொடுக்கப்பட்டிருந்தது 10 மினிட்ஸ், 10 நிமிடங்கள். ஆனா கைத்தட்டல் மட்டும் 2 நிமிடங்கள். அவர் பேசி முடிக்கிறதுக்கு எடுத்த டைமிங், பேசுவது அவ்வளவு இனிமையாக இருந்தது என்பதால் 45 நிமிடங்கள் பேசினார். அவ்வளவு பெருமைக்குரிய இந்து மதம். பேசி முடித்ததும் அமெரிக்க பெண் ஓடி வந்தாள். ஐயா, நீங்க ரொம்ப அருமையா பேசுறீங்க, ரொம்ப புத்திசாலியா இருப்பீங்க போல இருக்கு, நான் அழகாக இருக்கிறேன், உங்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று. இப்ப இருக்கிற சாமியார் இருந்தா என்ன செஞ்சிருப்பான்னு உங்களுக்கே தெரியும். ஆனா அவர் அது மாதிரி செய்யல. அம்மா, உனக்கு என்ன ஆசைமான்னு கேட்டாரு. நீங்கள் அறிவாக இருக்கிறீர்கள், நான் அழகாக இருக்கிறேன், நாங்கள் இருவரும் சேர்ந்தால் பிறக்கின்ற குழந்தை அறிவோடும் அழகாகவும் பிறக்கும் என்று எனக்கு ஒரு ஆசை ஐயா என்றார். ஐயா விவேகானந்தர் சொன்னார், அம்மா அவ்வளவு தூரம் ஏம்மா போற, ஒரு குழந்தை பிறக்குன்னா 10 வருஷம் 10 மாசமாவது ஆகும். நான் இப்பயே உன்னை தாயாக ஏற்றுக்கொள்கிறேன், நீ என்னை குழந்தையாக ஏற்றுக்கொள் தாயே என்று காலில் விழுந்தாரே, அதுவல்லவா பக்தி. இதுதான் ஐயா ஆன்மீகம், இதுதான் எங்களுடைய பக்தி. நாங்க யாரையும் குறை சொல்றதுக்காக வரல, இருக்கிற உண்மையா பேசுறோம். அம்மா, வள்ளலார் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாருக்கும் தெரியும். வள்ளலார் வாடும் பயிர்களை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று ஆன்மீகத்தை ஆரம்பித்தார். மனிதருக்காகவோ மிருகங்களுக்காகவோ அல்ல, பயிர்களை வைத்து வாடிய பயிர்களை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளலார். ஐயா இப்ப இல்ல, 200 வருடங்களுக்கு முன்பு இப்ப இந்தியா பட்னியில், உணவை வேஸ்ட் பண்ணாதீங்கன்றதுக்காக சொல்றேன், இந்தியா பட்னியில் 107வது இடத்தில் உள்ளது. மக்கள் தினமும் வாடிக்கொண்டிருப்பதில், பசியால் வாடிக்கொண்டிருப்பதில் 107வது இடத்துல இருக்கான்.
ஆனா 200 வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளலார் அங்கங்க இருக்கும் இடத்தில் கஞ்சி சாலையும் தன்னால் உடந்த உணவையும் கொடுக்க வேண்டும் என்று பக்தி நெறியை ஆரம்பித்தார். இதுதானங்க ஐயா பக்தி. தொலைநோக்கு பார்வையில் ஆரம்பிக்கப்பட்டது. ராமகிருஷ்ண பரமஹம்சர்
ஐயா தம்பி வந்து நிறைய செய்திகளை உங்களுக்கு சொல்கிறாரு. அந்த செய்திகளெல்லாம் நம்ம செவி வழியாக கேட்குறதே ஒரு புண்ணியம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு முறை தியானம் பண்ணிட்டு இருந்தார். ஒரு இளைஞர் வந்து கேட்டார், என்னப்பா நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னாரு, நான் தியானம் பண்ணிட்டு இருந்தேன், தியானத்தில் காளி தேவியுடன் பேசிக் கொண்டிருந்தேன் அப்படின்றாரு. இளைஞராச்சே, என்னிடம் ஒரு காளி தேவியை 2 நிமிடம் பேச வையுங்கள், நான் நம்புகிறேன் என்றார். எல்லாருமே பக்தின்னா அப்படிதான் உடனே ப்ரூவ் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. இன்னும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னார், நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள் என்று. நான் டாக்டராக பணிபுரிகிறேன் என்றார். ஒரு 2 நிமிடங்கள் என்னை டாக்டராக மாற்ற முடியுமா என்று கேட்டார். ஒரு 2 நிமிஷம் என்ன டாக்டரா மாத்துங்க அப்படின்னுட்டு. அந்த இளைஞர் சொன்னால், இல்லை இல்லை வாய்ப்பு இல்லை, அதுக்கு நான் 6 வருஷம் படிக்கணும், 1 வருஷம் பயிற்சி வகுப்பிற்கு போகணும், ட்ரைனிங் பீரியட் போகணும், பேஷண்ட் அட்டன் பண்ணணும், அதுக்கெல்லாம் ரொம்ப வருஷம் ஆகும் அப்படின்னாரு. கண்ணுக்கு தெரிந்த டாக்டர் ஆகுவதற்கே 6 ஆண்டுகள் ஆகிறது என்றால், கண்ணுக்கு தெரியாத கடவுளை நான் காட்ட வேண்டும் என்றால் நீங்கள் பல ஆண்டுகள் படிக்க வேண்டும் என்றார். அம்மா, முகத்தில் குறை இருந்தால், முகத்தில் ஏதேனும் அழுக்கோ ஏதேனும் ஒரு தூசியோ ஒட்டி கொண்டிருந்தால் துடைங்கள் என்று கொண்டால் உடனே நாமல் துடைத்து விடுவோம். ஆனால் மனதில் இருக்கும் அழுக்கை துடைக்க ஒரே ஆயுதம் பக்தி மட்டுமே நண்பர்களே. பக்தியில் சமயம், பக்தி நெறியில் சமயம் வைணவம் என்றிருந்தது. இந்து மதம் என்று ஒன்று இல்லை. ஆனால் இந்து மதத்தை ஒன்றிணைக்க இந்து மதங்கள், அதாவது திருமாலையும் சிவனையும் கும்பிட்டு இருந்தவங்க சண்டை பிடிச்சிட்டு இருந்த சமயத்துல ராமானுஜம் என்று மதத்தில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு மகான் இருந்தார். இந்து மதங்களை ஒன்று சேர்த்தார். அதாவது சமய பயணத்தை ஒன்று சேர்த்து மாமிசம் புசித்தவர்கள் கூட ஆன்மீகத்தில் சேர்த்தவர் ராமானுஜம் என்ற ஒரு மகான். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்து மதம் என்ற ஒரு மதமே துவங்கியது. அவர் தண்ணில் விழுந்த தேளை தன் கையில் பிடித்தார், எடுத்து மேலே விட்டார், தேள் கொட்டியது. மறுபடியும் அந்த தேளை எடுத்து தண்ணியில் இருக்கிற தேளை எடுத்து மறுபடியும் மேலே விடுறார், மறுபடியும் தேள் கொட்டிச்சு.
அதை பார்த்த ஒருத்தர் கேட்டா, அதுதான் கொட்டுதேப்பா, ஏன் அதை புடிச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னுட்டு. ஓர் அறிவுள்ள தேள் அதனுடைய இயல்பை மாற்றிக்கொள்ளாத போது ஆறு அறிவு கொண்ட மனிதன் நான் ஏனப்பா மாற வேண்டும், என் இயல்பு அன்பு காட்டுவதே என்றார். இந்து மதத்தின் நோக்கம் அன்பு காட்டுவது மட்டுமே. பக்தி நெறியை வளர்ப்பதில் ஆண்களின் பங்கு இன்றியமையாதது. பெண்கள் இல்லை என்று நான் சொல்லவே இல்லை. அவங்களை ஒப்பிடுகையில் ஆண்களின் பங்கு மிக மிக அதிகம். கிறிஸ்துவத்திலும் சரி, இஸ்லாமியத்திலும் சரி, இந்துசிலும் சரி, ஆண்களின் பங்கு அளவிட முடியாதது. இஸ்லாமியத்தில் நபிகள் நாயகம் வந்தார், கிறிஸ்துவத்தில் இயேசு வந்தார். இயேசுக்கு பிறகு 12 சீடர்கள் வந்தார்கள். அதில் முக்கியமானவர்கள் புனித தோமையார் என்பவர். புனித தோமையாரின் உடல் கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளாக பதப்படுத்தாமல் சென்னையில் இன்றளவும் உள்ளது. அந்த புனிதத்திற்கு சாட்சிகள் உள்ளது. ஆன்மீகத்தில் ஆண்களின் பங்கு இன்றியமையாதது என்பதை கூறி, நடுவர் பெண்ணாக இருந்தாலும் அவர் இரண்டு பக்கத்தையும் பார்த்துதான் தீர்ப்பு வழங்குவார் என்பதில் எங்களுக்கு எள்ளளவும் ஐயமில்லை. ஆகையால் பக்தி நெறியில் ஆண்களின் பங்கு மிக மிக இன்றியமையாதது என்ற ஒரு தீர்ப்பை எங்கள் பக்கம் வழங்குவார்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.